Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 10 வேதி வினைகளின் வகைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய பொருத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக, வினையின் வகைகளை அடையாளம் காண். இதில் வந்து வினை கொடுத்துருக்காங்க. இந்த பொருத்துகளை வந்து 4 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து வினைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வினை வந்து எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு மேட்ச் பண்ணி எழுதணும். இந்த 4 கொஸ்டின்ஸில் ஃபஸ்ட் இப்போ வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். NH4OH plus CH3COOH gives CH3COO NH4 plus H2O. இது என்ன வகை வினைனா நடுநிலையாக்கல் வினை. நடுநிலையாக்கல் வினை. Okay, second one, Zn plus CuSO4 gives ZnSO4 plus Cu. இது என்ன வகை வினைனா ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை. ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை. Next third one, ZnCO3 gives ZnO plus CO2. ZnCO3 gives ZnO plus CO2. இது என்ன வகை வினைனா வெப்பச்சிதைவு வினை. வெப்பச்சிதைவு வினை. Next fourth one, C2H4 plus 4O2 gives 2CO2 plus 2H2O plus வெப்பம். இது என்ன வகை வினைனா எரிதல் வினை. இதோட யூனிட் 10ல் உள்ள பொறுத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 10ல் உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.